வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அழகு. அழகு எங்கே இருந்தாலும் ரசிக்கணும் நண்பர்களே. பாருங்கள், நம்ம கேக்டஸ் செடி, அதில் காளை குப்பை காளான் முளைச்சிருக்கு பாருங்கள், எப்படி இருக்குன்னு. கலர்னால் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சனால கொஞ்சம் கலர் விட்டுருச்சு. நல்லா சாம்பல் கலரில் கரையில் எங்கே இருங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பூ கண்டாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக. ஒரே நாளில் செத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கே பிறந்து இன்றைக்கே சாயங்காலத்தில் இறந்துடும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்ணே, அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெட்டை ரெட்டையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது அப்போக்கப்போ. சூப்பராக இருக்குது, அருமை ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட சந்திப்போம்.